வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன் Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்டு தோட்டத்தில் நிறைய பூச்செடிகளை நம்ம நர்சரியிலேருந்தும் வாங்குகிறோம், விதை மூலமாகவும் வளர்க்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விதைகளை போட்டு வளர்க்கக்கூடிய செடிகளை ஒன்று தாங்க காக்ஸ்கோம்ப் என்று சொல்லப்படும் kozhi kondai. இதை நம்ம வந்து அழகுக்காக வளர்க்குறோம் இல்லைங்களா? ஆனால் ஃபாரின் அந்த மேலை நாடுகளெல்லாம் உணவாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க, மருத்துவ குணங்களும் இதில் இருக்குங்க. இதை பற்றி விரிவாக நாம் இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. இந்த கோழி கொண்டையோடைய அந்த வடிவமைப்பு இருக்கிறதுனால இந்த செடிக்கு kozhi kondai செடின்னு வந் பேர் வந்ததுங்க. இந்த செடிக்கு காக்ஸ்கோம்ப், அப்புறம் சில்வர் காக்கோம்ப் இன்னும் பல பெயர்கள் இருந்தாலும் இதனுடைய பொட்டானிக்கல் நேம், அதாவது தாவரவியல் பெயர் செலேஷியா கிறிஸ்டேட்டா. இது வந்து அமராந்தேசி குடும்பத்தை சேர்ந்தது, இந்த கீரைகள் குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இது ஒரு வெப்பமண்டலத்தில் நன்றாக விளையக்கூடிய ஒரு செடி. இதனுடைய தாயகம் இந்தியா அண்ட் நேபாள். இந்த விதைகளை வந்து நம்ம மாலையிலலாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த பூவை எடுத்து நல்லா நிழலில் காய வச்சுட்டு நீங்கள் அப்படியே மண்ணில் தூவுனாலே போதுங்க. ஒரு ஏழுலேருந்து பதினாலு நாளுக்குள்ளே அந்த செடிகள் முளைச்சிடுங்க. நீங்கள் நர்சரியிலையும் வாங்கலாம். நம்மக்கிட்ட நாலு கலர்ஸ் இருக்குங்க. அதாவது பச்சை, மஞ்சள், மெஜந்தா, சிவப்பு. இன்னும் நிறைய கலர்ஸில் இது இருக்குங்க. ஆன்லைனில் சீட்ஸு விற்கிறாங்க. இந்த செடியை வந்து சூரிய வெளிச்சம் காலையில் வெயில் படுற இடத்துல வளருங்க. அதாவது ஒரு நாலு மணி நேரம் வெயில் போதுங்க. மதியான வெயிலில் வந்து வேண்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி காலை வெயில் படுற இடத்துல நீங்கள் வளர்க்கும்போது பூக்கள் நல்லா பெரிய பெரிய பூக்களாக வளரும். மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்காத மண் கலவைங்க. இது அமிலத்தன்மை உள்ள மண்ணில் ரொம்ப நல்லா வளருங்க. ஸ்பெஷலாக எந்த ஒரு மண் கவ கலவையும் தேவை கிடையாதுங்க. நீங்கள் ஆர்டினரி தோட்டத்து மண்ணே எடுத்துக்கலாம். கொஞ்சம் தொழு உரம் சேர்த்துக்குங்க, கொக்கோபீட் சேர்த்துக்குங்க, மணல் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா தண்ணீர் அழுகக்கூடாது, தண்ணி தேங்கி அந்த வேர்கள் அழுகக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக சரி. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் களிமண் பூமியில் ரொம்ப நல்லா வளரக்கூடிய செடி இது. அதனால் உங்களுக்கு களிமண் எங்கேயாவது கிடச்சா ஒரு பங்கு அதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மண் கலவையிலேயே நீங்கள் ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கும், ரெண்டு டீஸ்பூன் ராக் பாஸ்பேட் அப்படின்னா போன் மீல் அதை கலந்துருங்க. ஏன்னா போன் மீலில் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இந்த நீம் கேக்கெலாம் வந்து ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர், இந்த வேரழுகல் நோயெல்லாம் வராமல் இருக்கும். அடுத்ததாக இதுக்கு தொட்டியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் இன்ச் பாட்டே போதுங்க. ஏன்னா இதுக்கு பெருசாக ரூட் சிஸ்டம், அதாவது வேர் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். அதனால் டென் இன்ச் பாட்டே போதுங்க. தண்ணின்னு பார்த்தோன்னா கோடை காலத்தில் காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் தண்ணி ஊற்றணுங்க.
ஏன்னா இது வந்து மண் வந்து ஈரப்பதம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். மண் வறண்டு போச்சுன்னா அந்த செடியானது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அது பூக்கள் அதிகமாக பூக்காது. அடுத்ததாக உரம்னு பார்த்தீங்கன்னா எந்த செடிங்களுக்குமே நம்ம அந்த நாற்று பருவம் சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் நைட்ரஜன் ரிச் ஃபர்டிலைசர் தாங்க தரணும். இந்த கோழி கொண்ட செடியை பொறுத்த வரைக்கும் எட்டு வாரத்துக்கு அப்புறமா இது பூக்க தொடங்கும். அது வரைக்கும் நீங்கள் அந்த செடி வந்து நல்லா செழித்து வளர்கிறதுக்கு தேவையான நைட்ரஜன் சத்துக்கள் கொடுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாட்டுத்தொழு உரம் அப்படின்னா ஆட்டுத்தொழு உரம். ஆட்டுத்தொழு உரம் கோடை காலத்தில் தராதிங்க, ஏன்னா அது அதிகமான வெப்பத்தை தரக்கூடியது. சரிங்களா? அப்புறம் மண்புழு உரமும் ஒரு கைப்பிடி கொடுக்கலாங்க. அப்புறம் எப்சம் சால்ட் இருக்கு இல்லைங்களா, ஒரு டீஸ்பூன் எடுத்துங்க, ஒரு லிட்டரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றுங்க. செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலைகள் எல்லாம் நல்லா செழித்து நல்லா பெரிய பெரிய இலைகளாக வரும். ரூட் சிஸ்டமும் நல்லா வருங்க, நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ரூட் சிஸ்டமாக வரும். அடுத்ததாக இதுக்கு வந்து அந்த எட்டாவது வாரத்துக்கு அப்புறம் மொட்டுக்கள் வர தொடங்கும். அந்த சமயத்தில் இந்த வாழைப்பழ கரைசல், அதை phosphorus and potassium rich fertilisers நம்ம தரலாம். ஆர்கானிக்காக தரும்போது நம்ம இந்த வாழைப்பழ கரைசல், அப்புறம் மற்ற செடிகளுக்கெல்லாம் என்னென்ன கொடுக்குறீங்களா, இந்த புளிச்ச மோர், அது எல்லாமே நீங்கள் இது இந்த செடிக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தரலாம். பெரிய பராமரிப்புலாம் எதுவுமே இல்லைங்க. உரம்லாம் எதுவுமே தரலனாலுமே இந்த செடி நல்லா பூக்கும். அப்புறம் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கும் போது வேர் அழுகல் நோய் வந்துடுங்க. மற்றபடி இந்த இலைகளெல்லாம் பூச்சிகள், இந்த கீரையிலெல்லாம் ஓட்டை ஓட்டையாக பூச்சிகள் சாப்பிடலாம். அந்த மாதிரி இந்த இதுவும் ஒரு கீரை வகை தான். அதனால் அந்த பூச்சிகள்லாம் அந்த இலைகளெல்லாம் ஓட்டை போடுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதுக்கு மேலே சாம்பலை தூவி விட்டுடலாம் அந்த இலைகள் மேலே. அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி வேப்ப இலையை எடுத்து நல்லா ஒரு லிட்ரு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் பதினஞ்சு தண்ணியை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பூச்சி தாக்குதல் இதுக்கு இருக்கும் இருக்காதுங்க. பட் நான் வந்து எந்த ஸ்ப்ரேயுமே பண்ணலை, அப்படியே நான் நேச்சுரலாகவே விட்டுட்டேங்க. ஆனால் பூக்கள் நிறைய தான் பூத்துருக்குங்க. நாம் இந்த கோழி கொண்ட செ செடியை வந்து ஒரு அழகுக்காக அலங்கார செடியாக தான் வளர்க்குறோம். அதுவும் அதனுடைய பூக்களை வந்து நம்ம மாலை கட்டி சுவாமிக்கு போடுவோம். ஆனால் வெளிநாட்டிலலாம் சவுத் ஈஸ்ட் ஏஷியாலெல்லாம் அங்கே இருக்கிற மக்கள்லாம் இந்த செடியினுடைய இலைகள், இளம் தண்டுகளை வந்து சாலடாகவும் சமைச்சும் சாப்பிடுவாங்களாம். ஏன்னா இந்த செடியில் வந்து அதிக அளவில் vitamin A, protein, calcium, phosphorus and iron, carbohydrate போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக மருத்துவ குணங்கள்னு பார்க்கும்போது இந்த கோழி கொண்டையுடைய விதைகள் விதைகள் வந்து கல்லீரலில் ஏற்படும் வெப்பத்தை இது குறைக்குதுங்க. இந்த பூக்கள்லேருந்து நிறைய மருந்துகள் தயாரிக்கிறாங்க. அதாவது உடல் சோர்வு, மூச்சு திணறல், வயிற்றுப்போக்கு, மலத்தில் வந்து ரத்தம் போக்கு போன்ற நோய்களுக்கு மருந்துகள் தயாரிக்கிறாங்க.
அடுத்ததாக இதயம் சம்பந்தமான நோய்களுக்கும் மருந்து தயாரிக்கிறாங்க. கண்ணு நோய்க்கும் அந்த பாம்பு கடி விஷ முறிவுக்கும் மருந்துகள் தயாரிக்கிறாங்க. அழகு சாதன பொருட்கள், சோப்பும் இந்த பூவிலேருந்து தயாரிக்கிறாங்கங்க. இந்த kozhi kondai செடியை வளர்க்குறதுக்கு எந்த வித பராமரிப்புமே தேவையே கிடையாதுங்க. நீங்கள் உரம் போட்டாலும் போடலனாலும் தண்ணி மாத்திரம் ஊற்றினாலே போதுங்க. நல்ல ஒரு மண்கலவை நீங்கள் தயாரித்து வச்சிட்டிங்கன்னா நிறைய பூக்கள் பூக்குங்க. இந்த பூக்களை தேடி நிறைய நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து நம்ம தோட்டத்துக்கு வருது. அதுவும் இல்லாமல் நிறைய தேனீக்களும் வண்டுகளும் இந்த பூக்களுக்கு வருதுங்க. இதனால் இந்த காய்கறி செடிகளில் நம்மளுக்கு பாலினேஷன், மகரந்த சேர்க்கை வந்து ரொம்ப சுலபமாக நடை நடைபெறுங்க. இந்த செடியை உங்கள் தோட்டத்தில் நீங்களும் வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.